தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்களை சாதி ரீதியாக மிக அவதூறாக பேசியிருக்கிறார் அதே கட்சியினுடைய எம்பி திரு மாணிக் தாகூர் அவர்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான கூட்டத்தில் அந்த கட்சியினுடைய மாநில தலைவர் எடுத்த மிக முக்கியமான முடிவுக்கு எதிராக அவருடைய சாதியை சொல்லி மிக அவதூறாக பேசிய இந்த மாணிக் தாகூருக்கு எதிராக திரு கார்கே அவர்களிடம் சில ஆதாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன், எதற்காக மாணிக் தாகூர் இவ்வளவு கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறார்? அது மட்டுமல்லாமல் டெல்லியிலிருந்து நேரடியாக இவரோடு கூட்டு வைத்திருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி என்ன நோக்கத்திற்காக செயல்படுகிறார்? இவருடைய ஒவ்வொரு ட்விட்டையும் ஏன் ஆர் எஸ் எஸ் மிக முக்கியமான ஆள் திரு குருமூர்த்தி ரீட்வீட் பண்ணுகிறார்? தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சிக்குள் இந்த ஆர் எஸ் எஸ் நபர்கள் என்ன உள்ளடி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. Hindu பத்திரிகை ஒரு அதிர்ச்சியான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தியை படிச்சு பார்த்தா நமக்கு ரொம்ப மனம் வேதனையாக இருக்கிறது. திரு செல்வ பெருந்தகை, அதாவது காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர், அரசியல்ல மிக முக்கியமான ஒரு நபர். இவர் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி திருப்பரங்குன்றத்திற்கு எதிராக பண்ண சதி வேலை இருக்கு பாத்தீங்களா, அந்த சதி வேலை டைம்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்த உடனேயே, அதாவது ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணியினுடைய அட்டூழியத்துக்கு எதிராக ஒரு காங்கிரஸ் மாநில தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்த உடனேயே அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மாணிக் தாகூர் அவர்கள் ஏன் பொங்குறார்? சோ என்ன நடக்குது அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல நாங்க தீபம் ஏத்தியே தீர்வோம் அப்படின்னு இந்து முன்னணி எவ்வளவு பெரிய கலவரத்தை தமிழ்நாட்டில் உருவாக்க முயற்சி பண்ணாங்க. அந்த நேரத்துல ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் கோயிலுக்கு போறேன் திருப்பரங்குன்றத்துக்கு, நாங்க முருகனையும் கும்பிட போறேன், தர்காவுக்கும் போக போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சமூக நல்லிணக்கத்திற்காக இந்தியாவினுடைய செக்யூலரிசத்தை பாதுகாக்கும் பொருட்டு ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மிக உறுதியான ஒரு முடிவெடுக்கிறாரு. அதை அறிவிக்கவும் செய்யறாரு. இது காங்கிரசுக்குள்ள பயங்கரமான வரவேற்பு ஏற்பட்டுச்சு. ஏன் வரவேற்பு ஏற்பட்டது அப்படின்னா, காங்கிரஸ் கட்சி சிறுபான்மையின மக்களோட தொடர்ச்சியாக செயல்படுது அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான செயல். அதனால காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப வரவேற்றாங்க. ஆனா அதே கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய மாணிக் தாகூர் இவர் இப்படி அறிவிச்ச அந்த நேரத்துல இங்க சென்னையில தலைமையகத்தில் நடந்த ஒரு வார் ரூம் கூட்டத்துல திரு செல்வ பெருந்தகை அவர்களை ஜாதி ரீதியாக அவதூறு பேசியிருக்கிறார். அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு தலித் சமூகத்திலிருந்து கஷ்டப்பட்டு அரசியல்ல வந்து இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வந்து உட்கார்ந்திருக்கிறார். அதே போல காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மேலிடம் ராகுல் காந்தி அவர்கள்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, தலித் சமூகத்திலிருந்து வரக்கூடிய தலைவர்களுக்கு முக்கிய இடங்களை கொடுக்கிறது, அவங்களுக்கு எம்பி சீட் கொடுக்கிறது அப்படின்னு ஒரு முக்கியமான போக்கை நகர்த்தி கொண்டிருக்கும் போது அந்த கட்சிக்குள் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா ஜாதிய மனநிலை கொண்ட மாணிக் தாகூர் மாதிரியான ஆட்கள் இந்த புறமுதுகுல குத்துற வேலைகளை தொடர்ச்சியா செஞ்சிருக்கிறாங்க. இதுல நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்படியாவது தமிழ்நாட்டில் ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி வந்து திருப்பரங்குன்றத்தை மையமா வச்சு தென் மாநிலத்துல தனக்கு ஒரு ஓட் பேங்க் ரெடி பண்றதுக்காக பாஜக இந்த முறை சில தொகுதிகளை பிடிப்பதற்காக அங்க ஒரு மதவாத கலவரத்தை உருவாக்கிறோம் அப்படிங்கிற முயற்சியில இந்த வேலையை செய்யறாங்க. தொடர்ச்சியா அங்க வேலை பார்க்கறாங்க.
அதாவது திருப்பரங்குன்றத்திலேயே போய் முருகன் மாநாடு போட்டதா இருக்கட்டும், இல்ல தீபம் ஏத்த போறன்னு போய் உட்கார்ந்ததா இருக்கட்டும், அதே மதுரை ஹைகோர்ட்ல ஆர் எஸ் எஸ் காரங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சுவாமிநாதனுடைய தீர்ப்பா இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ரக்சரா அவங்க வேலை பார்க்கறாங்க. இப்படி இவங்க ஸ்ட்ரக்சரா வேலை பார்க்கக்கூடிய இதை முறியடிச்சது யாரு? தமிழ்நாடு அரசு. நீதிமன்றம் அப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தாலும் அதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி மிக உறுதியாக நின்று தர்காவையும் கோயிலையும் பாதுகாத்தது யாரு அப்படின்னா இந்த தமிழ்நாடு அரசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல பாபர் மசூதிக்குள்ள இருந்த ராமர் சிலையை வணங்குவதற்கு இரவோடு இரவாக பர்மிஷன் கொடுத்தது யாரு அப்படின்னா ராஜீவ்காந்தி. அப்படி பர்மிஷன் கொடுத்ததுக்கு பிறகுதான் ஆர் எஸ் எஸ் சங்கிகள்லாம் பாபர் மசூதிக்குள்ள போக ஆரம்பிச்சு பிற்பாடு பாபர் மசூதி இடிக்கப்பட்டுச்சு, இந்தியா முழுக்க கலவரம் வந்துச்சு. இதுல இருந்து ஒரு பாடத்தை யாரு கத்துக்கிறாங்க? இந்தியாவே கத்துக்குது. குறிப்பா தமிழ்நாடு இதுல இருந்து கத்துக்குது. இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ராஜீவ்காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல செய்த தவறை தமிழ்நாட்டில் நாம் செய்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்கிறார். ஏன் நாம இந்த விஷயத்தை இப்ப கம்பேர் பண்ண வேண்டியதா இருக்கு அப்படின்னா, மாணிக் தாகூர் அவர்கள் இந்த வார் ரூம் கூட்டத்துல பேசும்போது எதுக்காக செல்வ பெருந்தகை அவர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய அந்த கோயிலுக்கு போறாரு திருப்பரங்குன்றத்துக்கு, இப்படி எல்லாம் இவர் பண்ணாரு அப்படின்னா இந்துக்களோட ஓட்டு நமக்கு கிடைக்காம போயிடும் அப்படின்னு ஒரு சாஃப்ட் இந்துத்துவா மனநிலையோடு, அதாவது ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா மனநிலையை ரொம்ப பொறுமையா அந்த கட்சிக்குள்ள இன்ஜெக்ட் பண்ற வேலையை அவர் பார்க்கிறார். இந்த மனநிலை அந்த கட்சிக்குள்ள ஏற்கனவே அந்த காலத்துல இருந்துச்சு. இது குறித்து இதே காந்தி குடும்பத்தை சார்ந்த மிக முக்கியமான நபர் கேபினெட்ல இருந்தவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியால கட்டுரை எழுதும் போது, நாங்கள் இந்துக்களுடைய ஓட்டை பெறுவதற்காகத்தான் எண்பத்தி ஆறுல பாபர் மசூதிக்குள்ள இருந்த ராமர் சிலையை வணங்குவதற்கு நாங்கள் அனுமதிச்சோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு காங்கிரஸ்காரர் எழுதியிருக்கிறாங்க. அந்த அப்ரோச் தமிழ்நாட்டில் இருந்துடக்கூடாது அப்படின்னு திமுக தெளிவா இருக்கு. அதே போல காங்கிரஸ் கட்சிக்கும் அந்த தெளிவு இருக்கு தமிழ்நாட்டுல. ஆனா மாணிக் தாகூருக்கு அந்த தெளிவு இல்ல. மாணிக் தாகூர் இந்துக்களுடைய ஓட்டு அப்படிங்கிற பேர்ல காங்கிரஸ் கட்சியினுடைய கொள்கைக்கு எதிராகவே அவர் செயல்படுறாரு. நேத்துக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா செல்வ பெருந்தகை அவர்கள் பெங்களூர் போயிருக்கிறாரு. அங்க ஆல் இந்தியா காங்கிரஸ் தலைவர் திரு கார்கே அவர்களை பார்த்து ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறார். அந்த கடிதத்துல கூட இந்த வார் ரூம்ல நடந்த மாணிக் தாகூருடைய அந்த மோசமான வார்த்தைகள், சாதி ரீதியான அவதூறு சொற்கள், மிக அநாகரிகமாக நடந்து கொண்ட அந்த சம்பவம் குறித்து எழுதியிருப்பதாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்னைக்கு ஆல் இந்தியா காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு கார்கே அவர்கள் ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்தவர். அவர் இந்த கட்சியை மிக உறுதியாக நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்தியா கூட்டணி என்பது ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பாசிச இந்துத்துவா கும்பலை எதிர்த்து நிற்பதற்காக உறுதியோடு இருக்க வேண்டும், அதற்கு திமுக கண்டிப்பாக வேண்டும் அப்படின்னு அவர் உறுதியா இருக்கிறார். நேற்றுக்கு மணிசங்கர் ஐயர் கேரளால பேட்டி கொடுக்கும் போது இந்தியா கூட்டணியினுடைய தலைவராக வருவதற்கு திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தகுதி இருக்கு, அவர் தான் தலைவர் அப்படின்னு உறுதியா சொல்றாரு. ஆனா காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய வேணுகோபால் அவர்கள் ரவுடித்தனமா பிஹேவ் பண்றாருன்னு மணிசங்கர் ஐயர் பதிவு பண்றாரு. அவங்க கட்சிக்காரங்க பதிவு பண்றாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மேல டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள், ராகுல் காந்தியோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு சில இந்துத்துவ அஜெண்டாக்கள், தேர்தல் அஜெண்டாக்கள் இருக்கு அவங்களுக்கு.
அது முழுக்க முழுக்க அவங்களுடைய சுயநலம் சார்ந்த அஜெண்டாக்கள். அது காங்கிரஸ் அஜெண்டா கூட கிடையாது. காங்கிரசுக்கு பாஜக எதிர்க்கணும், இந்துத்துவா எதிர்க்கணும். ராகுல் காந்தி தினம் தினம் ஆர் எஸ் எஸ் எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஒரு உறுதியா திமுக கூட்டணியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் நம்புறாரு. ஏன்னா இந்தியாவிலேயே முதல் முறையாக பாஜகவுக்கு எதிராக ஆல்டர்னேட்டா இன்னொரு பார்ட்டியை இன்னொரு ஃப்ரண்ட்டை உருவாக்கணும் அப்படின்னு மம்தா பானர்ஜி எல்லாம் நினைச்சப்ப, இல்ல இல்ல காங்கிரஸ் நம்மோடு இருக்கணும், ராகுல் காந்தி தான் பிரதமர் கேண்டிடேட் அப்படின்னு அறிவிச்சது யாரு அப்படின்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அப்ப மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, ராகுல் காந்தி அவர்களும் சரி, காங்கிரஸ் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்களும் ஒரு நிலைப்பாடில் இருக்கிறார்கள். ஆனா காங்கிரசுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கூட்டம் குருமூர்த்தி பேச்சை கேட்டுட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் நாம இவ்வளவு தூரம் குருமூர்த்தி பேச்சு அப்படின்னு சொல்றோம்னா, டெல்லியில உட்கார்ந்து இருக்கக்கூடிய பிரவீன் சக்கரவர்த்தி ஏதாவது ட்விட்டு போட்டா உடனே குருமூர்த்தி ஷேர் பண்றாரு. அது என்ன கதை? தமிழ்நாடு முதலமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்ட்டாரு, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாரு. உடனே பிரவீன் சக்கரவர்த்தி டெல்லியில உட்காந்துட்டு what is unique about Tamil Nadu அப்படின்னு கேட்கிறாரு. What is unique about Tamil Nadu நீங்க கேட்கறீங்கல்ல, அதுக்கு உங்க தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்திலே பதில் சொல்லியிருக்கிறாரு. மோடியை பார்த்து, அமித்ஷாவை பார்த்து நீங்கள் ஒரு நாளும் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிவிடவே முடியாது, you never ever going to rule Tamil people அவர் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு. பிரவீன் சக்கரவர்த்திக்கு பதிலா ராகுல் காந்தி அப்பவே சொல்லியிருக்கிறாரு. ஆனா ராகுல் காந்தியினுடைய முடிவை, திரு கார்கேவினுடைய முடிவை, அதே போல அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களுடைய முடிவை, ப சிதம்பரத்தினுடைய முடிவை, இதை எல்லாத்துக்கும் நேர் எதிராக மாணிக் தாகூர் உள்ள சில கேம் ஆடுறாரு. தமிழ்நாட்டினுடைய மூத்த காங்கிரஸ் தலைவர் திரு பி சிதம்பரம் அவரு திரு செல்வ பெருந்தகை அவர்களை ஆதரிக்கிறார். அவர் செல்வ பெருந்தகை அவர்களை ஆதரிக்கிறதுனாலேயே மாணிக் தாகூருக்கு சிதம்பரத்தை பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை தொடர்ச்சியாக டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இது ஏதோ தேர்தல் யுக்தி மட்டும் கிடையாது. திருப்பரங்குன்ற இஷ்யூல மாணிக் தாகூர் அவர்கள் இவ்வளவு கொச்சையாக அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்களை பேசியதற்கு பல உள்நோக்கங்கள் இருக்கு. அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உள் முரண்பாடுகள் இருக்கு இல்லையா, அந்த உள் முரண்பாடுகளை உருவாக்கக்கூடியதே இது மாதிரியான சாதிய மனநிலை கொண்ட ஆட்கள் தான். உங்களுக்கு ப சிதம்பரத்தோடு பிரச்சனை இருக்கா, அதை நீங்க நேரா டீல் பண்ணுங்க. ஏன் செல்வ பெருந்தகை அவர்கள் மேல நீங்க கை வைக்கிறீங்க? அவர் திருப்பரங்குன்றத்தில் எடுத்த நிலைப்பாடு என்பது சரி, திமுக அரசுக்கு ஆதரவான நிலைப்பாடு அவர் எடுக்கிறாரு. திமுக அரசாங்கம் செய்த ஒரு மிகச் சரியான விஷயத்தை அங்கீகரித்து அவர்களோடு நிக்க அவர் முயற்சி பண்றாரு. ஆனா உங்களுக்கு ஏன் வலிக்குது? உங்க காங்கிரஸ் மாநில தலைவர் என்ன சொல்றாரோ அதை நீங்க கேட்கணும். அதை விட்டுட்டு நீங்க அந்த கட்சிக்குள்ள உட்கார்ந்துகிட்டு ஒரு குட்டி கலாட்டா பண்ணி உடனே திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் பிரச்சனை சொல்றீங்க. உங்களுக்கும் பி சிதம்பரத்துக்கும் பிரச்சனை. திரு பி சிதம்பரத்தால் முன்மொழியப்பட்ட திரு செல்வ பெருந்தகை அவர்களை பார்த்து உங்களுக்கு எரியுதுன்னு சொல்லுங்க. உங்க தனிப்பட்ட எரிச்சல், உங்க தனிப்பட்ட அரசியல், உங்களுடைய இந்துத்துவ மனநிலை, சாதிய மனநிலையை கொண்டு வந்து ஏதோ காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு கட்டுக்கதை கட்டாதீங்க. ஜனவரி பதினெட்டாம் தேதியே திரு ராகுல் காந்தி அவர்களும் சரி, கார்கே அவர்களும் சரி டெல்லியில் ஒரு கூட்டம் போட்டு நாற்பத்தி ரெண்டு பேர் போய் கலந்துக்கிட்டாங்க. இந்த காங்கிரஸ்காரங்க எம்எல்ஏ, எம்பி, செக்ரட்டரி எல்லாரும் போனாங்க. அந்த கூட்டம் முடிஞ்சோடனே பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு வேணுகோபால் தானே சொன்னாரு. என்ன சொன்னாரு? யாராவது காங்கிரஸ் திமுக கூட்டணி குறித்து பேசினா பொது வெளியில் பேசியது நாங்க வந்து டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொன்னாரு. பேசுறது மட்டும் கிடையாது, மாணிக் தாகூர் கூட்டம் போட்டு தீர்மானம் போடுறாரு. அந்த தீர்மானம் குறித்து எந்த நடவடிக்கையுமே எடுக்காம வேணுகோபால் இருக்கிறாரு.
அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் நேரடியாக வேணுகோபாலை போய் பார்க்கல, கார்கேவை போய் பார்க்கிறாரு. ஏன் அப்படின்னா காங்கிரசுடைய மேல்மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் இது மாதிரியான புல்லுருவிகள், மாணிக் தாகூரை போன்றவர்கள், வேணுகோபாலை போன்றவர்கள், அவர்களுடைய அரசியல் நலன், அவர்களுடைய தனிப்பட்ட ஆசை, அவர்களுடைய தனிப்பட்ட சாதிய மனநிலை, இதை வச்சுக்கிட்டு அந்த கட்சியினுடைய வளர்ச்சியே பின்னாடி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஊருக்கே தெரியும் திமுக தான் ஜெயிக்க போகுது பெரும்பான்மையோடு அப்படின்னு. இந்த வெற்றியில நாமளும் கூட இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல சீட்டு கிடைக்கும் அப்படின்னு காங்கிரஸ் மேலிடம் விரும்புது. ஆனா குருமூர்த்தி போன்றவர்கள் என்ன நினைக்கிறாங்க, திமுக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிடக்கூடாது, எப்படியாவது கூட்டணிக்குள்ள குழப்பங்களை உருவாக்கி திமுகவினுடைய வெற்றியை பலவீனப்படுத்தணும், திமுக தான் ஜெயிக்கும் ஆனா மெஜாரிட்டியோட ஜெயிச்சிடக்கூடாது, அப்பதான் மிரட்டிக்கிட்டே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பலவீனமான இடத்துக்கு தள்ளணும் அப்படின்னு குருமூர்த்தி, ஆர் எஸ் எஸ், அமித்ஷா தமிழ்நாட்டு ஒரு திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தை அப்படியே செயல்படுத்துறதுக்கான முயற்சியை நீங்க ஏன் எடுக்கிறீங்க மிஸ்டர் மாணிக் தாகூர்? உங்களுக்கும் குருமூர்த்திக்கும் என்ன தொடர்பு? உங்களுக்கும் இந்துத்துவாவுக்கு என்ன தொடர்பு? நீங்க ஒரு கட்சி தலைமையகத்தில் உட்கார்ந்துகிட்டு ஒரு வார் ரூம் கூட்டத்துல மற்ற ஆட்கள்லாம் உட்கார்ந்து இருக்கும் போது, நிர்வாகிகள் உட்கார்ந்து இருக்கும் போது, ஒரு கட்சியினுடைய தலைவர், மாநில கட்சியில முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய தலைவருடைய சாதி குறித்து நீங்க பேசுறீங்க. நியாயப்படி பார்த்தா உங்கள் மேல் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிஞ்சு நீங்க கைது செய்யப்படணும். மிக தெளிவா ஹிந்து இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு சோர்ஸ் கிடைச்சிருக்கு ஹிந்துக்கு, ஹிந்து அழகா ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஹிந்து ரிப்போர்ட் பண்ணதை ஆதாரத்தோடு நிரூபிக்கும் பட்சத்தில் மாணிக் தாகூர் அவர்கள் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டு அவர் கைது செய்யப்படணும். தொடர்ச்சியாக உங்க கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உங்க புல்லுருவிகளுடைய இந்த வேலையை ஏதோ திமுக பலவீனமா இருக்கு அப்படின்னு பொது வெளியில எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு எல்லாரும் முயற்சி பண்றாங்க. இந்த ஊடகங்களும் சேர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு டிஸ்கஷனை உருவாக்கணும் அப்படின்னு குருமூர்த்தி கடந்த ஒரு வருஷமா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த முயற்சியை இன்னைக்கு மாணிக் தாகூர் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு. அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் இதை முறியடிக்கிறதுக்கு அவ்வளவு பாடுபட்டுக்கிட்டு இருக்காரு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இந்துத்துவ பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய கூட்டணி அப்படிங்கிறது இந்தியா கூட்டணி. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த இந்தியா கூட்டணியை உருவாக்கி இன்னைக்கு வரைக்கும் சித்தாந்த ரீதியாக மிக அழுத்தமாக மிக உறுதியாக வைத்திருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக. இது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தியிலிருந்து மணிசங்கர் ஐயர்ல கார்கே வரைக்கும் அண்ணன் செல்வ பெருந்தகை வரைக்கும் எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப இந்த நேரத்துல மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த உறுதியான நம்பிக்கையை எப்படியாவது குத்தி கிழிச்சு ஒரு பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிற ஆர் எஸ் எஸ் அஜெண்டாவில் இருக்கக்கூடிய திரு மாணிக் தாகூர் அவர்கள் மீது உடனடியாக காங்கிரஸ் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் கட்சியை நீங்க காப்பாற்ற முடியும்.